Hi, hello, welcome welcome. வாங்க காதல் கதை கேட்போம்.
பிடிக்கலன்னா பேய் கதை கேட்போம்.
அதே தானுங்க. காதலா இல்லாட்டி பேயா, எது உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லுங்க. கமெண்ட்ல சொல்லி லைக்கை போட்டு கமெண்ட் பண்ணுங்க. காதல் கதையா பேய் கதையா? காதல் பிடிக்கும்னா ஹார்ட் போடுங்க. பேய் பிடிக்கும்னா பிளாக் ஹார்ட் போடுங்க. ரெண்டுமே பிடிக்காது நம்ம சதீஷ் மாமாவை பிடிக்கும்னா ஏதோ ஒரு ஹார்ட்டை போட்டு போங்க.
I love you போடுங்க.
ம். ஆனாலும் உனக்கு இவ்வளவு இவ்வளவு ஆசை ஆகாது மாமோய். பிங்கி தங்கம் தூங்குதுமா பிங்கி செல்லம். ம். వీళ్ళందరూ తినేసినారమ్మా. ఏమ్మా ఎప్పుడు పెడితే ఏం అన్న పెడితే
అంతదా కూరద தலை தலை
వీరులు ఇంకెత్తలేదా ఉందట్నే
ஈரலே கிடையாது காலி.
అన్ని కానీ అయిపోయిందా?
பேர் காலி. நேற்று நேற்று இல்லை, இன்னைக்கு தான் காலி ஆச்சு.
போன வாரம் வாங்கிட்டு வந்தோம்ல. இன்னைக்கு இருந்துச்சு. நான் யாரோ ஒருத்தர் பேயா காதலான்னு புரியாம குழப்பத்துல சுத்திக்கிட்டு இருக்காரு. ஒருத்தர் மட்டும் பிச்சு பார்த்துக்கிட்டு.
யார் சாமி அது? லைக்கை போடுங்க. உள்ளே வந்தால் லைக்கை போடுங்க, அப்புறம் பேசுங்க. லைக் போட்டால் அவங்களுக்கு மட்டும் ரிப்ளை பண்ண, இல்லைன்னா பண்ணாத. அவ்வளோதான் இனிமேல்.
கரெக்ட், அதுதான் சரி.
பேக்கு இது பண்ணுங்க.
லைக் போட்டாங்க. ஆ பேக்கில் தான் இருந்தேன்.
லேபு ஃபஸ்ட்லேருந்து ஓப்பன் பண்ணுங்க.
ஹாய் பூபதி, பரவாயில்லையே மூணு லைக்கு. ஓ, லைக் போட்டால் தான் பேசணும்னு சொன்னதால போட்டிருக்கீங்களா? பொன் பொன்முடி ராஜனா? சொல்ல முடியாது கணேஷ் கிட்ட.
காதல் கதை வேணுமா பேய் கதை வேணுமான்னு சொல்லுங்க முதல்ல. லைக்கு போட்டுட்டு கேளுங்க, நான் சொல்கிறேன். ஓகேவா? கட்டுக்கோ.
ஆமா. என்ன கதை வேணும் சொல்லுங்க. எதெல்லாம் பாவம்? எதுக்கு பாவம்?
பேய் கதை கேட்கறதுக்கு கூட பாவம் இவருக்கு.
பேய் கதை வேணுமா? காதல் கதை வேணுமா? அத சொல்லுங்க முதல்ல.
ஆ.
என்ன பண்ணணும் சார் உங்களுக்கு? என்ன பண்றீங்க? டார்க்கா இருக்கும்.
டாடி லைக் போடாதவங்க கிட்ட பேசாத டாடி. ஆல்ரெடி மூணு லைக் இருக்கு. இப்போ கமெண்ட் பண்ணாலும் ஒரு லைக் போடணும். போடலன்னா நீ பேசாத.
தயவு செஞ்சு பேடு கமெண்ட் பண்ணுறதா இருந்தால் அந்த லைவுக்கு அடுத்த லைவுக்கு போயிடுங்க. இந்த லைவுக்கு வராதீங்க, அவ்வளோதான். ஒன்று டைம் அவுட் கொடுப்பேன், இல்லைன்னா பிளாக் பண்ணி விட்ருவேன்.
உங்ககிட்ட பேசுறது எங்களுக்கு வேலை இல்லை.
பிடிக்கல, அவ்வளோதான். நல்லா பேசுகிற மாதிரினா வாங்க, இல்லைன்னா வேண்டாம். ஹாய் விஜய், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா விஜய்? ஹாய் ராஜா பிரதர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் பிரதர். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணலாம், என்ன பேசலாம் சொல்லுங்கள். காதல் கதையா?
சாப்பிட்டாச்சு ராஜா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கும். சித்திரை செல்வன் வித்தியாசமாக இருக்கும் உங்கள் பேர். சாப்பிட்டாச்சா?
லைக் போடுங்க.
லைக் போட்டிங்களா? வாழ்க்கையே ஒரு கதை தான் போ. ஆமாம் ராஜா, வாழ்க்கையே ஒரு கதை தான். என்ன பண்ணுறது? வாழ்க்கை ஒரு போர்க்களம், அதை வாழ்ந்து தானே பார்க்கணும். சும்மாவா சொன்னாங்க?
தமிழ் நாமங்க தமிழ் நாமங்கன்னா புரியலையே. நான் மூணு பேர் லைவ் என்னை ஏமாற்றிட்டாங்க டாடி.
ம்
நான் மூணு பேர் லை லவ் பண்ணேன், என்னை ஏமாற்றிட்டாங்கன்னு ராஜ ராஜா சொல்கிறார்.
ம்
லைக் போட்டாச்சு.
பெரிய ஆளுங்க நீங்கள். மூணு பேரை லவ் பண்ணியிருக்கீங்க. ஒரு லவ்வில் தோத்துட்டீங்க, மறுபடியும் எதுக்கு லவ்? ரெண்டாவது லவ் சரி போனால் போதும், மூணாவதும் பண்ணியிருக்கீங்க.
ரெண்டோட முடிச்சுக்க வேண்டியதானே, அப்புறம் மூணாவது
ஆமாம், தோட்டக்காரனோட முடிங்கன்னாக்கா நீங்கள் எங்கே கேட்குறீங்க?
பால்கார வரைக்கும் போயிட்டீங்க. நான் முதலில் லவ் பண்ண டாக்டர். மூணு பேர் லவ் பண்ணினா இப்படி பண்ணுறது ஏமாத்திட்டாங்க.
பாருங்க, முதல்ல லவ் பண்ண டாக்டர் தான்,
அப்புறம் ஆக்டரா.
அடுத்து லவ் பண்ணால் குவார்டர் தான்.
பணம் அதிகமாக கேட்குறாங்க ப்ரோ, லவ் பண்ண கூட கேட்குறாங்க.
போங்க.
டேடி லவ் பண்ணுறது கூட பணம் கேட்குறாங்க.
ம்
இவர் உண்மையை சொல்கிறாரோ பொய்யை தான் சொல்கிறாரோ ஒன்றும் புரியலப்பா.
லைஃப்பில் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி காதல்.
நான் கலாய்க்கிறேங்க பார்த்தீங்களா? ஐயோ டாடி வடிவேலு காமெடி சொல்லி கலாய்க்கிறேன். ஹாய் ராம், சாப்பிட்டே ராம்? இப்போ தான் மாமா சொல்லிக்கிட்டே இருந்தார் ராம் வரலன்னு.
அவருக்கு என்ன உமாண்டி கூட ஷாப்பிங் போயிருப்பாரு.
டாடிமா.
பிரதர் தொடர்ந்து ஒரு மூணு நாள் லைவ் வாங்க, நாங்கள் தரோம் ஸ்பேனர் தானே சொல்கிறோம். மணி Okay okay brother. என்ன ராம், என்ன பண்ணுற? சாப்பிட்டியா? எப்படி போகுது உமாண்டி கூட? சாப்பிட்டோம் சாப்பிட்டோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு ராம். உமாண்டி கூட லைஃப் எப்படி போகுது உனக்கு? ஹாய் பவானி, சாப்பிட்டீங்களா? சாம்பார் சாதமா? கந்தன் என்னை எது கேட்பாங்க? ராம மாமா இல்லையான்னு உன்னை தான் கேட்டுன்னு இருக்காங்க. ஆ மயக்க வச்சிருக்கிற ராம். சாப்பிட்டேன் ராம். சரி சாப்பிட்டேன் பவானி. நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புரியல, என்ன காமெடியாக தெரியுது? புரியல. நீங்கள் ராஜா என்ன போட்டிருக்கீங்க? நீங்கள் எதுக்கு மூணு பேர் லவ் பண்ணுறீங்கன்னா கேட்குறேன் கேள்வி. ஒரு லவ் தான் போயிடுச்சு, சரி ரெண்டாவது லவ் பண்ணீங்க, சரி அதுலேயும் தோத்துட்டீங்க. திருப்பியும் மறு மறுபடியும் போய் லவ்வில் ஊந்துட்டீங்களே, மூணாவது லவ் பண்ணியே தீருவோம்.
நான் பண்ணியே தீருவேன்.
பெட்ரமாஸ் லைட்டு தான் வேணும்னா அப்புறம் என்ன பண்ணுறது சொல்லுங்கள். உங்களால் தான் ஜெயிக்க முடியல லவ்வில். அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிக்கோங்க கம்முன்னு. அவ்வளோதான் பண்ண முடியும். வேறு என்ன பண்ண முடியுங்க சொல்லுங்கள். இதுக்கப்புறம் திருப்பி லவ் பண்ணி மனசு தான் கஷ்டமாகும். அதுவும் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா. ஆ பிரதர், நான் உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறேன்.
ஒரு தடவை போயிடுச்சு, மறுபடியும் நீங்கள் கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக தான் சொல்லின்னு இருக்கேன். கிண்டல் கிடையாது, நக்கல் கிடையாது. நல்லதை வந்து யோசித்து பாருங்கள், என்ன சொல்கிறாங்கன்னுட்டு யோசித்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அதை தான் பிரதர் சொல்கிறேன். ஒரு வாட்டி போச்சு, ரெண்டாவது வாட்டி தப்பு பண்ணிட்டீங்க, திருப்பியும் அதிலே போய் விழுந்தீங்கன்னா உங்களுக்கு தானே மனசு நொந்து போகுது, நூலாக போகுது சொல்லுங்கள். நமக்கு நம்மளால் ஜெயிக்கணும், ஜெயிச்சாக்கா சரி பண்ணணும், இல்லைன்னா பண்ணக்கூடாது. திருப்பி திருப்பி அதிலே போய் பண்ணி இருக்கிற கொஞ்சம் நஞ்ச க கஷ்டம் தானே சொல்லுங்கள். மனசு தான் வேதனையாக அதிகமாக்கும். இதுக்கப்புறம் லவ் வேணாம், எதுவும் வேணாம். நீங்கள் உங்கள் ஃபேமிலியை பாருங்கள், அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிக்கோங்க, லைஃப்பில் செட்டில் ஆகுங்க, உங்கள் மனைவிக்காக வாழுங்க, அவ்வளோதான். வேறு என்ன நீங்கள் பண்ண போகிறீங்க இதுக்கப்புறம் சொல்லுங்கள். போதும், லவ் பண்ண வரைக்கும் போதும். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் யாருமே உண்மை கிடையாது பிரதர். ஒன்று ஆம்பளையும் சரி பொம்பளையும் சரி எல்லாரும் அப்படி தான் இருக்காங்க. அக்காவா? அக்கா உங்கள்கிட்ட பேசாதான். நான் சரக்கெல்லாம் அடிக்க மாட்டேன்ப்பா. Okay brother, okay brother. அம்மா பவானி போகிறீங்களா? டெய்லி லைவ் வாங்கம்மா, உங்களுக்கு ஒரு ஸ்பேனர் கொடுத்துட்றேன், வச்சுக்கோங்க. அதே மாதிரி இங்கே ஒருத்தர் மணி பிரதர் கேட்டார், நீங்களும் வாங்க, டெய்லி லைவ் வாங்க. பேடு கமெண்ட் வந்தால் டெலிட் பண்ணுங்கள். லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள். எல்லாரும் சந்தோஷமாக இருங்க. நம்ம சந்தோஷமாக இருக்கணும், பக்கத்தில் இருக்கிறவங்கள நம்ம சுற்றி இருக்கிறவங்கள சந்தோஷமாக வச்சுக்கணும் முடிஞ்ச அளவுக்கு. இருக்கிறது ஒரு லைஃப் தான் பிரதர், இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருக்கணும், அவ்வளோதான்.
தப்பு பண்ணால் தண்டனை நமக்கு தான், வேறு யாருக்கும் கிடையாது. ஏன் ராம்? நான் தெளிவாக தான் பேசுவேன் எப்பயும். தூக்க கலக்கம் வந்தால் தான் அப்படி பேசுகிறதா இருக்குது. என்ன பண்ணுறது? அதுக்காக நான் போய் சரக்கு அடிச்சுட்டு வர முடியும்? ஒரு மீடியாவில் இருக்கிறோம், தண்ணி யாராவது அடிப்பாங்களா? அடி அடிக்கிறாங்க, அடிக்கல, அதில் உட்காந்து அப்படி பேசுவாங்களா? யோசிக்கணும். சரி, நீ வரேன்னு சொன்ன என்னாச்சு? சென்னை வரேன்னு சொன்ன என்னாச்சு? ஏன் வரல? ராஜா பிரதர் என்ன பண்ணுறீங்க? பிரதர் உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நான் ஏதாவது தப்பு பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், கடவுள் எனக்கு அன்னைக்கே காட்டிடும். இல்லை மறாவது நாளாச்சும் காட்டிடும். சில பேருக்கெல்லாம் எப்படி தெரியுமா? அப்பா தெரியாது அவங்க தப்பு பண்ணும்போது. கொஞ்ச நாள் கழித்து தான் காட்டும். ஒன்று அவங்க குடும்பத்துக்கு, இல்லை அவங்களுக்கு. அப்படி புரியுதுங்களா? தெய்வம்னு ஒன்று இருக்குது, நீதி நேர்மைன்னு ஒன்று இருக்குது. அதுக்கு நம்ம கட்டுப்பட்டு தான் ஆகணும். அந்த காலத்துலேருந்து அதுதான் சொல்லப்படுற ஒரு உண்மை பிரதர். தப்பு பண்ணக்கூடாது, கரெக்டாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும். இன்றைக்கி தான் எல்லாரும் மறந்துட்டாங்க. அன்னையிலேருந்து சொல்கிற ஒரே வார்த்தை தான்.
ராம் எங்க போன? கயல்விழி கூட்டின்னு வரத்துக்கு போயிருக்கியா? ராம் இருக்கியா இல்லையா லைவ்ல? ஹலோ, யார் இருக்கீங்க? யார் இருந்தாலும் சொல்லுங்க சாமி. ராம் இருக்கியா? ராஜா இருக்கீங்களா? சரி, யாராக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணாதான் தெரியும் யார் இருக்கிறீங்க இல்லைன்னு.
லைக் போடுங்க. யார் பார்த்தாலும் லைக் போடுங்க. எட்டு லைக் இருக்கு, லைக் போடுங்க. ராம் இருக்கியா இல்லையா? யார் இருந்தாலும் லைக் போடுங்க சார்.
ராம் இருக்கியா? ராம் இருக்கியா? ராம் இருக்கியா? யார் இருக்கீங்க? யார் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன் கமெண்டே வரல? ராம் இருக்கியா? சரி, ஓகே, பாய்.